Hi friends, welcome to Dove lovers. அதாவது நம்ம எப்போவுமே வந்து சாயந்தரம் வந்து புறாக்களுக்கு வந்து இரை போடுவோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் இரை போட்டுட்ருக்கோம். புறா குண்டையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு புறாவுக்கு வந்து இரை போட்டுட்ருக்கோம். அப்படி போட்டுட்ருக்கும்போது நம்ம புறா ஒன்று வந்து இறந்துருச்சு. இறந்த புறா இன்னைக்கு தான் எடுத்து வெளியே போட்டிருக்கோம். எப்படி இறந்துச்சுன்னா, புறா வந்து எல்லாம் கூட்டத்தோட கூட்டமாக கொத்து கொத்துன்னு கொத்தி மண்டே பொளந்துடுச்சு. அதனால் புறா இறந்துருச்சு. சரி, செத்தது போட்டு இனி வந்ததை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம மற்ற புறாக்களுக்கெல்லாம் இரை போட்டுட்ருக்கோம். புறாக்களுக்கு வந்து இரை போட்டுட்ருக்கும்போது புறாக்கள் எல்லாமே வந்து நல்லாவே இரை சாப்பிட்டுட்ருக்குது. புறாக்கள் எல்லாமே வந்து நல்லா இரை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம புறாக்கள் ஏதாவது நோய் வாய்ப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னு சொன்னால் அது நோய்வாய்ப்பட்டிருந்துன்னா அந்த புறாவுக்கு அதுக்கேற்றால மருந்து கொடுத்து புறாவை நம்ம காப்பாற்றிடலாம். அதனால தான் நம்ம வந்து அதை பார்ப்போம் கரெக்டாக. ஏன்னு சொன்னால் ஒரு நம்மகிட்ட இருக்க மருந்து கண்வலி அந்த மாதிரி சின்ன சின்ன நோய்களுக்கு வந்து மருந்து இருக்குது. அது வந்து ஒரு மருந்து கொடுத்தா போதும், அடுத்த நாள்லேயே அது வந்து கண்வலிலாம் போயிடும். அந்த மாதிரி மருந்து நம்மகிட்ட இருக்கிறதுனால தான் நம்ம அந்த மருந்தை வந்து தேடுறோம். ஏன்னு சொன்னால் அந்த நோய் வந்துச்சுன்னா ஒரு சில நாட்கள்லேயே அந்த மருந்தை நம்ம போட்டோம்னா அடுத்த நாளே அந்த நோயே இல்லாமல் போயிடும். அதனால தான் அந்த மருந்து நம்மகிட்ட வந்து இருக்குது. மருந்து என்ன பேர் அப்படின்னு சொன்னால் சிப்ரான் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து தான். நல்ல ஒரு மருந்து. நம்ம பல முறை யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். நம்ம புறாக்களுக்கு நிறைய நோய்கள் வந்திருக்க போதெல்லாம் அதைத்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. அதனால தான் அந்த மருந்தை நம்ம வச்சுருக்கோம். நீங்களும் உங்களுக்கு கண்வலி அப்படின்னு சொன்னால் புறாவுக்கு இந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லதாக ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். வேறு யாராவது கான்டாக்டு இல்லை அந்த ஃபோட்டோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். Thank you.